அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தடையில்லாமல் பணம் கிடைப்பதற்கு இந்த ஒரு symbol ஐ உள்ளங்கையில் எழுதுங்கள், பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு symbol ஐ நம்ம உள்ளங்கையில் எழுதணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவைதாங்க. பணம் யாருக்கு தான் தேவையில்லை, யாரு தான் வேணான்னு சொல்லுவா? எல்லாருக்கும் பணம் தேவையான ஒன்றாக மாறிவிட்டது இல்லையா? இந்த பணம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தங்களை நம்ம மதிக்கிறோம் அப்படின்னா இப்போ இந்த பணத்தை வச்சு தான் நிறைய மதிப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட பணம் நம்மளுக்கு கிடைக்கணும், தடையில்லாமல் நம்மளுக்கு பணம் ஃப்ளோரியண்ட்டாக நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த symbol ஐ எழுதி பயனடைஞ்சிருக்காங்க. இதை நம்ம கண்ட்ரியில் மட்டும் இல்லைங்க, அதர்ஸ் கண்ட்ரிலேயுமே இந்த ஒரு symbol ஐ வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அர்ஜென்ட்டில் மணி தேவைப்படுது, ரொம்ப ரொம்ப அவசர பண தேவையில் இருக்கக்கூடியவர்களும் சரி, இல்லை நம்மக்கிட்ட பணம் வந்து எப்போதும் ஒரே லெவலில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த symbol ஐ உங்களுடைய உள்ளங்கையில் எழுதுனா மட்டுமே போதுங்க. வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய தேவையில்லை. இதில் பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் இந்த symbol ஐ எழுதிக்கலாம். ஆண் பெண் இருவருமே செய்து கொள்ளலாம். இந்த symbol ஐ ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் எழுதி அதை வந்து நீங்கள் உங்களுடைய பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் கல்லாப்பெட்டியில் கூட ஒரு பேப்பரில் எழுதி இந்த symbol ஐ வந்து அந்த கல்லாப்பெட்டியில் போட்டு வைங்க. அந்த இடத்துல எப்பொழுதும் பணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். பண வரவு நம்மளுக்கு ஃப்ளோரியண்ட்டாக இருக்கணும், எப்பொழுதும் பணம் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்க அனைவருமே இதை செய்து கொள்ளலாம். இது வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாதுங்க. இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் செய்யக்கூடிய ஒரு மணி அட்ராக்ஷன் symbol ஐ தான் நாம் உள்ளங்கையில் எழுத போகிறோம். அதனால் இதில் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் செஞ்சு கொள்ளலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, உழைச்சாதான் பணம் கிடைக்கும், இந்த symbol ஐ எழுதுனா பணம் கிடைக்கும்னா நம்ம வேலைக்கே போக தேவையில்லையே அப்படின்னு நினைப்பாங்க. நானும் அப்படி சொல்ல வரலைங்க. இந்த symbol ஐ உள்ளங்கையில் எழுதிட்டு வீட்டிலேயே உட்காந்துருங்க, உங்களுக்கு பணம் கிடச்சிடும்னு சொல்லலை. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு ஜாப் போகிறீங்க அப்படின்னா அந்த ஜாப் போயிட்டே இருங்க. அதில் வந்து உங்களுக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ மூலமாக வருமானங்கள் அதிகரித்து அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். சின்னதாக ஒரு பிஸ்னஸ் தாம்மா செய்கிறேன், பரவாயில்ல, அந்த இடத்துல அந்த கல்லாப்பெட்டியில் இந்த symbol ஐ வரைஞ்சி வந்து நீங்கள் வையுங்க. அங்கே வந்து புதுசு புதுசாக கஸ்டமர்கள் வந்து உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இப்படி உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு இந்த பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஒரு symbol ஐ தான் நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் எழுதணுங்க.
இது ஆண் பெண் இருவருமே எழுதலாம். இடது கையில் ரெண்டு பேருமே இடது கையில் தாங்க எழுதணும். இடது கையில் உங்களுக்கு வந்து இந்த 3 சிம்பிளையுமே நீங்கள் வரையணும். இதை வந்து க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் இதில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் ஏன் ப்ளூ கலரில் எழுதியிருக்கேன்னா எனக்கு க்ரீன் கலர் இங்கு கிடைக்கல, அதனால் நான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ப்ளூ கலரில் எழுதியிருக்கேன். நீங்கள் நல்லா டார்க்காக க்ரீன் கலரில் இந்த மணி அட்ராக்ஷன் சிம்பிளை உங்களுடைய இடது உள்ளங்கையில் எழுதணுங்க. இது குறைஞ்சது உங்கள் உள்ளங்கையில் ஒரு அரை மணி நேரமாவது இருக்கணும். அதற்கு மேலே அழிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்படி இந்த சிம்பிளை வரைவதற்கு முன்பாக உங்களுக்கு ஏதாவது மணி ரொம்ப ரொம்ப அவசர தேவையில் இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு 5000 ரூபாய் எனக்கு இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவை அப்படிங்கிறவங்க அந்த 5000 ரூபாய் பணம் கிடைக்கணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தை நினச்சி நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த சிம்பிளை வந்து நம்ம உள்ளங்கையில் வரைஞ்சிடணுங்க. இல்லை எனக்கு தடை இல்லாமல் பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன பேப்பரில் அந்த பேப்பர் கசங்காமல் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் வந்து இந்த சிம்பிளை க்ரீன் கலரில் வரைஞ்சி அதை அப்படியே மடித்து உங்கள் ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இதை தாராளமாக வையுங்க. இதை வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கையில் எப்பொழுதும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கையில் இருந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. இது எந்த ஒரு வழிபாடுகளோ பூஜை முறைகளோ மந்திரங்களோ கிடையாது. இது லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஒரு மணி அட்ராக்ஷன் symbol தாங்க. அதனால் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே அது பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளை நான் பர்ஸ்லேயோ இல்லை பணம் வைக்கக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியிலாம் வைக்க சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை நம்ம மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பரு ரொம்ப ஒரு மாதிரி கசங்கி அழுக்காயிடுச்சு அப்படின்னா அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து மறுபடியுமே ஒரு அன்ரூல் பேப்பரில் சின்னதாக கிழிச்சு நீங்கள் வந்து இந்த சிம்பிளை எழுதி நீங்கள் வச்சுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கண்டிப்பாக இது இந்த கிழமையில தான் செய்யணும், இந்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. நீங்கள் இந்த பதிவை இன்னொரு 2 நாள் கழித்து தான் பார்க்குறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த டைமில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இது முழுக்க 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 நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. இந்த சிம்பிளை நான் எழுதி என்னுடைய பர்ஸில் வைக்கிறேன், எனக்கு எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் செய்யணுங்க. கண்டிப்பாக நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, பிற நாடுகளிலேயுமே இந்த money attraction symbol, angel numbers இது மாதிரி அவங்களுமே ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. நிறைய அவங்க பயனடைஞ்சிருக்காங்க. அது இப்போ நம்மளுக்கு சோசியல் மீடியா வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த சிம்பிள் உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள். பணத்தை காந்தம் போல் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனால் பணம் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவங்க அனைவரும் இந்த சிம்பிளை எழுதி நீங்கள் உங்களுடைய ஹேண்ட்பேக் பர்ஸில் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப மிக மிக அவசரமாக நம்மளுக்கு பணம் தேவை அப்படிங்கிறப்போ இதை உங்களுடைய உள்ளங்கையில் எழுதும் பொழுது நீங்கள் எவ்வளவு பணம் கேட்குறீங்களோ அதை நினச்சிட்டு இந்த சிம்பிளை உங்களுடைய இடதுகை உள்ளங்கையில் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கேட்ட பணம் அப்படின்றது கிடைத்தே தீரும். ஒரு சிலருக்கு வித்தின் செகண்ட்ஸ்லேயே கிடச்சிரும். ஒரு சிலருக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் கிடச்சிரும். ஒரு சிலருக்கு ஒரு நாள் 2 நாளில் கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்க அப்படிங்கிறதுல மட்டும்தாங்க இருக்குது. இதில் நம்மளுடைய கர்ம வினைகளோ எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு பூஜை முறைகளோ வழிபாடுகளோ கிடையாது இல்லையா? இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடியது. அதை எந்த அளவுக்கு நம்ம நம்பி எந்த அளவுக்கு அந்த ஹாப்பி மைண்ட் செட்டில் நம்ம அந்த இதை கேட்குறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு எவ்வளவு விரைவில் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த சிம்பிள் உங்களுக்கு பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும், தடையில்லாமல். இப்போ நிறைய பேர் சம்பாதிப்பாங்க. வீட்டில் நாங்கள் 2 பேர் தாங்க இருக்கிறோம். ஆனால் 2 பேருமே வேலைக்கு போகிறோம், கை நிறைய சம்பாதிக்கிறோம். ஆனால் ஒரு சேவிங்ஸ்னு எங்களால் பண்ண முடியலை. ஏதோ ஒரு செலவு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பவர்களும் இதை செய்து பாருங்கள். தடையில்லாமல் உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.